திமுக அரசை கண்டித்து மதுரை திருப்பரங்குன்றத்தில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமியிடம் கேட்போம். மாரிச்சாமி, களம் நிலவரம் என்ன, விரிவா விவரிங்க.
மதுரை திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுக அமைப்பு செயலாளர் பி பி ராஜன் செல்லப்பா அவர் வந்து இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கிறார். ராஜன் செல்லப்பா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் பி தங்கமணி மற்றும் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ராஜ் சத்யன் மற்றும் வக்கீல் ரமேஷ், மதுரை மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் மற்றும் நிலையூர் முருகன் திருப்பரங்குன்றம் ஒன்றிய கழக அதிமுக செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளார்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுடன் அதிமுகவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் அதிமுகவினர், பொதுமக்கள் என திருப்பரங்குன்றம் பஸ் நிலையம் அருகில்
குறி வச்சா தப்ப கூடாது. இங்க ஒருத்தர் இறால் பண்ணையில பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக ஆட்சியில் மதுரை மாநகராட்சி பகுதிக்கு கொண்டு வரப்பட்ட குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்டத்தை திமுக அரசு முடக்கி உள்ளது. அதை கண்டித்தும் திருப்பரங்குன்றம் தொகுதியில் சாலை வசதி செய்து தர வேண்டும் மற்றும் மணல் கொள்ளை அதிகமாக நடைபெறுகிறது, அதை தடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி, அதாவது மதுரை மாநகர் முழுவதும், குறிப்பாக தமிழ்நாடு முழுவதுமே இருக்கிறது சாலை வசதியின்மை, குண்டும் குழியுமாக இருக்கிறது, இதை பார்க்கையில் சந்திரனில் மக்கள் வாழ்வது போல இருக்கிறது என்றெல்லாம் கூறி அவர்கள் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதி எம்எல்ஏ அதிமுக புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி, அதிமுக தொழில்நுட்ப அணியின் செயலாளர் ராஜ் சத்யன் மற்றும் வக்கீல் ரமேஷ், நிலையூர் முருகன் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு இந்த கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள்.
கள விவரங்களை விவரித்தமைக்கு நன்றி மாரிச்சாமி.